கெட்ட எண்ணங்கள் உனக்கு இருந்தால் உன்னை பின்னாடி பேசுவாங்க, உன்னை பின்னாடி பேசுவாங்க.
பின்னாடி யாரு?
பணம் மட்டும் தேவையில்லை, வாழ்க்கையில் குணம் கொஞ்சம் வேண்டும் அண்ணா.
பிறகு
என்ன மாமா போதுமா தூக்கம்?
பணம் மட்டும் தேவையில்லை, வாழ்க்கையில் குணம் கொஞ்சம் வேண்டும் அண்ணா.
சல்லுன்னு ஆகிட்டு கொடுது ஆள.
நல்ல மனம் கொண்டு நீ நடந்தால் ஜனம் வந்து சேரும் அண்ணா, அன்பான ஜனம் வந்து சேரும் அண்ணா.
நான் நடந்தா
வேணா வேணா அண்ணா போறாமே,
ஆளு
வேணாம் வேணாம் அண்ணா பொறாம, அந்த வாழ்க்கையில ரொம்ப பொறாம.
யூடியூப்ல அவருக்கு தான் போட்டேன். சும்மா மாமா அவருக்கு தான் போடணும் விட்டு விட்டா.
வேணா வேணா அண்ணா போறாமே, வாழ்க்கையில அது ரொம்ப போறாமே. போட்டு போட்டு வாழ வேண்டாம், பொறாமப்படக்கூடாது.
அங்க வந்து தனி உதவாங்க போறேன்.
வேணாம் வேணாம் அந்த பொறாம, அந்த வாழ்க்கையில அது ரொம்ப பொறாம.
ஜெயகாந்தனா ஜெயமா?
உழைக்கின்ற மனிதர் எல்லாம் உயருவது நிச்சயம். உண்மையான மனிதனுக்கு கடவுள் போட்ட சத்தியம். உழைக்கின்ற மனிதர் எல்லாம் உயருவது நிச்சயம். உண்மையான மனிதனுக்கு கடவுள் போட்ட சத்தியம். ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையான லட்சியம். ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையான லட்சியம்.
என்ன லட்சியம்?
நம்ம பெற்றெடுத்த தாயும் தந்தையும் நமக்கு சொன்ன மந்திரம் இது வாழ்க்கையோட தத்துவம்.
என்ன மந்திரம்?
இதுதான் நான் மந்திரம்.
வேணாம் வேணாம் அந்த பொறாம, இந்த வாழ்க்கையில அது ரொம்ப பொறாம.
அது நல்லாவே இருக்க மாட்டேங்குது.
நல்லா இருப்பேன்டா, போடா டே.
நான் போக மாட்டேன்.
என்ன மாதிரி பொம்பளைங்க தானே நல்லா இருக்கிறாளுங்க, போடா.
டேய் போயிடா பிரியா, அடிச்சுடுவாங்கடா, போயிடுறா.
பக்கப்பட்டு சாவாத.
டேய் நல்லபடியா போயிடுறா பிரியா.
எங்களுக்கு சொன்னாங்க, அது மட்டும் இல்லை.
டேய் மனசாட்சி இல்லாத அடிக்கிறாங்கடா, போயிடுறது.
போடு.
ஏய் போ, ஏன்னா பேப்பர் பொறுக்கு, பாட்டில் பொறுக்கு, போ.
பாட்டா அதெல்லாம் எங்க வேலை.
எங்கனா
நான்
போடா.
நீ பண்றதுல என்ன பண்ண சொல்லாது.
போடா.
நான் பண்றேன், நானும் பண்றேன்.
ஆமா, எவ்வளோ ஐயோ,
ஐயோ பாவம், உதப்பட்டே சாப்பாடு
நான் இங்கே படுத்துருவேன்.
அடி பாவி, காலையில வீட்டுக்கு போய் லாரில அடி பார்த்தா.
ஏய்
ஐயோ
ஐயோ.
ஆ.
போடா, போடா.
ஏந்திரி ஏந்திரி
விட்டுட்டு போயிட்டுமா நீ தாண்டா ஆசைப்படலாம்
அப்புறம் பால் பத்துக்கா.
ஓ, உண்மையிலே சொல்றேன், உன் மேல வச்சலா அப்படியே என் வீட்டு பெட்டு மாதிரியே இருக்கிறேன். மத்து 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 இருக்கிறேன். ஐயோ,
நான் என்ன வயிற்று வச்சிருக்கிறேன்?
யாராவா குடிச்சேன்னா ரவாலாம் குடிக்காத, நொல்ல நொல்லன்னு வந்து வீந்துரும். தண்ணி கரெக்டா கலந்து குடிக்கணும்.
நான் எத்த நினைப்பண்டோ, நான் எத்த நினைப்பண்டோ.
நீ எதை நினைச்சாலும் ஈரமாகுமா ஈரமாகும்.
போடா போடா. டே குட்டி
என்னம்மா? ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்?
பயமாக்குதுடா உங்ககிட்ட. எனக்கு நான் ஒண்ணு பண்ணிடுவேன். நான் எந்த முறைய சொல்ல மாட்டோம், என் கூட பிறந்தவனை குட்டி. டே குட்டி டாபரு,
எப்படியா
நான் பட்டு புடவை கட்டி அம்மா ராசாத்திடு.
ஏமா காளியா, நான் பெரிய இடத்துக்கு கல்யாணத்துக்கு போக போறியா?
ஏன்
பட்டு போடுன்னு சொன்னேன், ஒரு பொங்கல் பசல் பண்ணிக்கணும் வா. சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு.
போடா.
ஆ
இன்னைக்கு நான் பட்டு புடவை கட்டி நான் பிறந்த பட்டணத்து அம்மா பார்க்க வந்தேன்.
ஏமா பட்டணத்துல எம்ஜிஆர் சமாதி, கலைஞர் சமாதி, அண்ணா சமாதி, ஜெயலலிதா சமாதி பார்க்க போறியா?
பட்டணம் என்னடா அது அல்ல, நான் பிறந்த ஊரா.
யாரல்ல அது ஊரும் சொல்ல, கிராமம் பட்டணம் சொல்லப்படாது.
நீ பட்டு புடவை கட்டி நான் பிறந்த பட்டணத்து அம்மா பார்க்க வந்தேன்.
அப்ப நானு
என் பெரிய அண்ணன் மண்டாட்டி.
முழுவாத கீதா இல்ல கல்யாணம் ஆகி போச்சு முழுவாத கீதான்னு கேட்டேன்.
ஏன்
ஆமா, இல்ல முழுவாத கீதான்னு கேட்டேன்.
இல்ல
ஆனா அது முழுவாத ஆகாது. எப்பவுமே கல்யாணம் ஆகி போனா மாமியார் விட்டு சந்தோஷமா ஜாலியா சிரிச்சுக்கிட்டு நடக்கணும். அது சிரிக்காது, எப்ப பார்த்தாலும் மூஞ்சி தூக்கும். அது போல மூஞ்சி தூக்கி வச்சா குழந்தை பிறக்காது. எப்ப பார்த்தாலும் மாமனாரை பார்த்தாலும் மூஞ்சி, ம், மாமியாரை பார்த்தாலும் மூஞ்சி, ம், என் வீட்டுக்காரனை பார்த்தாலும் மூஞ்சி, ம். அது போல இந்த குழந்தை வரும் எப்ப பார்த்தாலும்.
என் பெரிய அண்ணன் மண்டாட்டி இன்னைக்கு பங்கு தான் வந்து ஏனுன்னு அம்மால கேட்கறாடு.
ஐயோ ஆ
குட்டியே, இதுக்கு நான் பங்குக்கு நான் வரல, என் கூட பிறந்தவன் நம்ம அம்மா பிறந்த பட்டணத்தை இன்னைக்கு பார்க்க வந்தோம்.
ஆ ஆ
நான் எப்படி சொல்லுவேன்?
வாயில தான் சொல்லணும்.
இன்னைக்கு நான் சகப்பு புடவை கட்டி.
ஆமா, மருதூர் கோயிலுக்கு போறியா? பங்காரு அடிகள் செத்துட்டாரான், கல்புரம் தாரம் கொளுத்திட்டு வந்து சகப்படம் சொன்னேன்.
ஏன்
அது ஒன் வே வந்து வேயே போயிடுச்சு. நோ என்ட்ரி.
இன்னைக்கு நான் சிகப்பு புடவை கட்டி நான் பிறந்த சீமைய எனக்கு பார்க்க வந்தேன்னு என் சின்ன மொண்டாட்டி,
யாருனா இஷ்டம் முடிச்சா லவ் பண்ணிச்சே இஷ்டம் முடிச்சான்னு கேட்டேன்.
என் சின்ன மொண்டாட்டி இன்னைக்கு சீருக்கா வந்து என்னை அம்மால கேட்கறாடா. குட்டியே, இன்னைக்கு நான் சீருக்கு நான் வரல, எங்க அம்மா பிறந்த சீமைய எனக்கு பார்க்க வந்தேன். நான் எந்த நேரத்துல பிறந்தனோ
காலையில ஒன்பது மணி ஒன்பதாம் வாரம் ஒன்பதாம் வருஷம் டெய்லி ஏறி வச்சுக்கிறோம்மா.
எல்லாம் தேவா.
ஆமா,
அவன் என்ன சொன்னா பாத்தியா?
அது பார்க்க முடியாதுமா, கேட்கத்தாமா முடியும்.
அவன் சொல்றான், நான் போகும்போது எதுல லாரி வந்து ஆக்சிடென்ட் ஆகி சாவணுமா வேற.
எனக்கு அது கூட கவலை கிடையாதுமா. அந்த லாரி மேல நீ மோதினா அந்த லாரிக்கு எவ்வளவு டேமேஜ் ஆகும் தான் கவலைப்படுவேன்.
ஐயோ குத்துக்கிட்டு ஓடி.
நீ குத்திக்காத, நான் தான். ஐயோ ஐயோ ஐயோ,
மாதாச்சார், எதை எப்படி பேச வேண்டும் தெரியாது. அவன் யார்?
நான் இனிமே நான் இல்லை வேலைக்கு சம்பளம். நான் இனிமே நான் வேலை இல்லை, அதனால அடிப்பு நான் சம்பளத்துக்கு.
என்னது?
ஆமாம், இவ்வளோ நாள் கூட இருந்தேன்ல.
நீ என்ன வேலை செஞ்ச?
ஏய், இவ்வளோ நாள் கூட இருந்தேன் நான், எல்லா வேலையும் பார்த்தேன் நான்.
ஏய், நீ செஞ்ச வேலைக்கு இட்லி போண்டா வாங்கி கொடுத்தன, ரெண்டு வடை ஒரு போண்டா, அதுலயே சரியா போச்சா?
ஆ ஆ டேய் டேய், போண்டா வாட்டிக்காத. இவ்வளோ நாள் வேலை செஞ்சான் ஒரு நாலு லட்சம் ரூபா போடுறான்.
நாலு லட்சம் நாத்துக்கு என்ன பண்ண?
கூக்குள் பிள்ளை அனுப்புறோம். நாலு லட்சம் கிட்டன்றான்.
என்ன பண்ணிட்டு நாலு லட்சம் ரூபாய் உனக்கு என்ன நோண்டிக்கிற? யாருடா? ஏய், இங்க ஊந்துச்சுடா.
இல்லை இல்லை,
என்னடா
பாம்பா பாம்பு.
ஐயோ, சவுண்ட்லாம் வருது மாரியா தாயே.
பாகிஸ்தான் இந்தியா சண்டை நினைச்சா அவன் குண்டு போட்டு போட்டான்னு பார்த்தான்.
டேய் டேய் டேய், அது கொட்டடா, கொட்டடா,
கொட்டாசியா? அடப்பா, நான் பாமா கட்டின்னு பேசிட்டேன் நான்.
முந்திரி கொட்டையா பாதாம் கொட்டையா?
ஆ தெரியல.
எங்க போக்க வச்சிருவோம்.
டேய், நான் நாலு லட்சம் போகல இல்லை, நாலு லட்சம் எவ்வளோ வேலை செஞ்சேன்?
நாலு லட்சம் ஏன்பா? என்ன காரணம்? என்ன காரணம்?
ஆரம்பத்துலேருந்து எவ்வளோ வேலை செஞ்சேன்?
என்ன வேலை செஞ்ச?
என்ன கூட்டு குழு வேலை கூட செஞ்சேன் உங்களால். ஆ
என்ன கூட மாட அதை ஹெல்ப் பண்ண?
ஹெல்ப் பண்ண துட்டு கொடுக்க மாட்டீங்களா? நான் என்ன என்ன பேச என்ன நான் நன்றி இல்லை பண்ண
அட போட, நன்றி கட்டுற பையா, நன்றி கட்டுற பையா. ஏன் நேத்து நாலு போண்டா ரெண்டு வடை வாங்கி தரல?
என்ன அவனும் அதான் சொல்கிறான், நீ அதான் சொல்கிறான்.
யாருன்னா வாங்கி கொடுப்பாங்க?
அப்படின்னா போண்டா வாட்டிக்கா கொலை பண்ணுற அளவுக்கு போவாங்க. ஓ போடுமா என்னடா?
போடலாம் முடியாது, முடியாது. என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவடா? டேய், என்ன என்ன பண்ணுவ?
என்ன மாறிக்கிற?
என்ன முறைக்கு என்ன?
என்ன பண்ணுவ?
சொல்றதுக்கால.
ஏய் ஏய், என்ன பண்ணுவ?
ஏய் டேய் நீ டேய் ஓரா முடிச்சாத எட்நூறு ரூபா குடிச்சிருப்பா.
என்ன பண்ணுவ?
எல்லாரும் வாங்கிட்டீங்கன்னா எட்நூறுவா, கொஞ்சம் கொஞ்சம் ஒரு எட்நூறுவா குடிச்சிருவோம். ஆ இந்த மாதிரி கொஞ்சம் கீரலைன்னா ஒரு எட்நூறுவா.
என்ன
ஏய் ஏய்
காலை முச்சு கச்சா போடுறா.
யார் இடத்துல?
ஏய் பாத்து இப்ப காலை முடிச்சு கச்சா.
ஏய், யாரு? பாரு, யார் இடத்துல?
அப்புறம் போல
மாமன
நல்ல வேலை என் காலோட போச்சு. நீ கூட கேள ஏன்னா நான் போக ஏதாவது கட்சி எடுப்போம், யாருக்கு தெரியும்?
யாரு?
டேய்
எடுத்துடுவேன்.
ஒரு சிப்பி போடுறான்.
அது எமர்ஜென்சிக்கு இருக்குடா.
போட முடியாது, போட மாட்டேன், விட முடியாது.
நல்லது. போட முடியாதுடா.
என்ன
சின்ன இளவரசி எங்க இருந்தாலும் போய் இட்டுன்னு வந்து பழிக்கு பழி வாங்கல.
நல்லா கட்ட பையன் வாங்க போ.
ஏய் கட்ட பை கிடையாது, சிரிக்கிறாடா தோட்டம். டேய் கட்ட பை கிடையாதுடா, சிமிட்டி பை வாங்கிட்டு வந்து மூஞ்சில கவுக்குண்டா.
ஐயோ ஐயோ,
வரண்டா கோவிச்சாமி
ஐயோ பையன் அடி தொடையில அடிக்கிறான் இன்னைக்கு.
பூச்சி எதை ஏச்சு அதை தட்டி விட்டு.
தப்பு எல்லாம் உங்க மேல, நீ சரியில்லை.
நான் என்ன சார்,
நீ ஏன் அவங்ககிட்ட ஓவரா வச்சுக்கிற?
ஏதோ நண்பன் என்று உரைத்தேன்.
என்னங்க அவன் நம்பரா இருக்கட்டும் தலைவரா இருக்கட்டும் என்னங்க
ஓடுவாய் பணி இப்படி செய்வான் என்று யாருக்கு தெரியும்?
நான் என்ன சொல்றேன், அதான் சொல்லுவாங்க பழமொழி. அப்பவே இரவாரம் கட்டவன் எங்க வீட்டுக்காரன் இழுத்து போட்டு அடிச்சானா பக்கத்து வீட்டுக்காரன்.
எப்படி
சூப்பர் பயமா சூப்பரா சொன்ன மாதிரி எட்டு மாதிரி சொன்ன பாரு. ஆ இரமாரம் காட்டு எங்க வீட்டுக்காரன் இசு போட்டா நான் பக்கத்து வீட்டுக்காரன். அப்ப இரமாரம் காட்டும் அவரு பக்கத்து வீட்டுக்காரன் நானா?
நான்
ஐயோ ஏய் தேவடியா இதுக்கு தான் பிளான் பண்ணி வர வச்சா அவன் அடிக்கணும்னா.
ஏய் எப்ப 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 எப்பன்னு கேட்டா வர என்ன சைட்ல
ஏய் யார் இல்ல
கொஞ்சம் முறுக்குறா.
இல்லடா, ஒரு தொடச்சு விட்டுறேன்.
என்றுமே நீதான் என் சொக்க தங்க. வா, சந்தேகப்பட்டது தவறுதான், மன்னித்து விடு.
இல்ல அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் நீ சந்தேகப்பட மாட்டேன்னு எனக்கு தெரியும்.
சரி,
என்னால கஷ்டமாவே இருக்கு,
ஏன் கண் கலங்குகிறாய், கண்ணீர் வடிக்கிறாய் விமலா?
வெளியே போக முடியல வர முடியல.
எதற்காக?
என்னை பாக்குறவங்களாம் ஒரு மாதிரி பேசுறாங்க.
புரியவில்லை சொல்லும் வார்த்தை.
ஆம்பளைங்களாம் சொல்றாங்க, போது போது லைசன்ஸ் இல்லாத மாடு என்ன அப்படின்னு ஆம்பளைங்களாம் சொல்றாங்க.
ஏ, யாரு உன்னை?
இன்னொன்று கூட சொன்னாங்க ஆம்பளைங்க, தோவை பொறம்பு கடங்குது
உன்னை அவர்களுக்கு ஏன் அப்படி உரைக்கிறார்கள் தெரியுமா?
பொம்பளைக்கு இன்னும் மோசமா கேட்டாளுங்க.
பெண்கள் என்ன உரைத்தார்கள்?
இன்னும் தாலியை கட்டல இந்த ஆட்டம் போடுறதுலாம், இன்னும் தாலி கட்டினா என்ன ஆட்டம் போடுமோன்னு அவ ஒரு
விமலா, அப்படி என்று நீ கண் கலங்காதே, மனக்கவலை வேண்டாம். அவர்களுக்கெல்லாம் பொறாமை. இவள் யார்? தெருவீதியில் நாட்டியம் ஆடிக்கொண்டிருந்த ஒரு நாட்டியக்காரி இந்த நாட்டுக்கு மகாராணியாக போற அந்த பொறாமையில் பேசுகிறார்கள்.
என்னதான் அவங்க பொறாமையில பேசினாலும் எனக்குன்னு ஒரு தாலி இருக்கணும் இல்லைங்க.
அவ்வளவுதானே.
ஆமா.
இப்பொழுது கோளூர் செல்கிறேன். உனக்கு எத்தனை சவரத்தில் மாங்கல்யம் வாங்கி வர வேண்டும் பொற்சிலையே.
ஐயோ, கோளூர்ல போயிட்டு புதுசா தாலி எல்லாம் வாங்கிட்டு வந்து கட்டாதீங்க.
பிறகு
என்னதான் புது தாலி கட்டினாலும் அந்த ஒரு தாலிக்கு ஈடாகுமா?
எந்த தாலி?
அதாங்க அந்த ரோஜா கழுத்துல கட்டின.
உன்னுடைய பேச்சை கேட்டுத்தான் அந்த தருதல முகத்திலே முழிக்கவில்லை. தாலி வரிக்கும் தான் அந்த ரோஜாவுக்கு, மீதி அனைத்தும் என் விமலாதானே.
ஆ அப்படின்னா இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
பிறகு என்ன?
நான் அவகிட்ட போய் சந்தோஷமா வாழுன்னு சொல்லல, அவ கழுத்துல இருக்கிற தாலி அதுதான் கேக்குறேன்.
ஷாபாஷ்! தக்க சமயத்தில் என் அறிவுக்கண்ணை திறந்துவிட்ட அரும் பொருளே, பெண் என்றால் உன்னை தாண்டி செல்ல வேண்டாம்.
ஆ பார்த்தல நல்லா சொல்றேன்.
அந்த மாங்கல்யத்தை அறுத்து உன் கழுத்தில் கட்ட வேண்டும் என்று துடிக்கிறாய் உன் மனம்.
ஆ ஆமா,
ஷாபாஷ்! இப்போது அரண்மனைக்கு செல்கிறேன். சமையல் அறையில் இருக்கும் ரோஜாவை சந்திக்கிறேன். சாகசமாக பேசு.
அவ எப்படி சமையல் ரூம்ல தான் இருப்பான்னு தெரியும்.
அவள் அங்குதான் இருக்க வேண்டும் என்று உரைத்து விட்டேன்.
ஓ my God.
பார்த்தாயா, மூளையில் முக்காடிட்டு இருக்க வேண்டும் என்று உரைத்திருக்கிறேன். விமலா, உனக்காக அரண்மனைக்கு சென்று
மாமா ஏங்க என்னடி அவன் என்ன
என்ன தெரிஞ்சா என்ன தெரிஞ்சா யார் கண்டுபிடிச்சி தெரியுமா?
என்ன தேங்காய் யாரு கண்டுபிடிச்சது?
கவுண்டமணி கண்டுபிடிச்சது.
எப்படி கண்டுபிடிச்சாரு?
இதுல பாம்பு இருக்குது.
எப்படி பாம்பு இருக்கும்?
நம்மள தூக்கி போட்டோன்னா வெடி போய் பாக்குறியா?
இப்போ நான் ஒரு பாம்பு வச்சு தூக்கி போட்ட வெடிக்கும் பாக்குறியா?
என்ன பாம்பு?
பாமா டேய் காட்டுறா.
ஏய்
எப்ப நீ எனக்கு ஆட்டு காட்டி கொடுப்பா. நான் ஒரு பாம்பு ஒரு நீ பாக்குறியா? இப்போ
வாடா வாடா ராஜா, பார்த்தாயா, இன்னொரு பாம்பு வேணுமா?
ஏய் ஏய், சிக்கன் சாப்பிட்டியா?
ஆமா,
ஐயோ எவியா வருதுமா. ஆ வடை கூட சாப்பிட்டியா?
ரெண்டே ரெண்டு தான் சாப்பிட்டேன்.
அதுவும் தண்ணி வருதுமா.
ஆமா, நல்லா இருந்துச்சு.
உருளை உருளைக்கிழங்கு சாப்பிட்டியா?
ஆ ஆ கொஞ்சம் தான்.
உருளைக்கிழங்கு அதுவும் லேசா வருதுமா. சீ, அதுவும் தூணு விட்டு சாப்பிடு.
இத வாங்கி போறதுக்கு தான் வந்தான் படுவாய் பையன். விமலா, இப்போ இது
ஆமா, எப்படி எப்படி போட்டேன்?
ஏய், அது சாப்பிட்டது இல்லடி.
விமலா, உனக்காக செல்கிறேன்.
மாமா
ரோஜா கழுத்தில் இருக்க மாங்கல்யத்தை அறுத்து உன் கழுத்தில் கட்டுகிறேன். வருகிறேன்.
ஆஹா, எப்பவுமே நம்ம சந்தோஷமா தான் இருக்கணும்.
ஏ, எப்பொழுது மனக்குறையாக இருக்கிறோம் அல்லவா? அதை முழுமையாக செய்துவிட்டு பிறகு சந்தோஷமாக இருக்கலாமே.
ஆமா, எப்படி சொல்லுங்க. ஆ
வா, இப்பொழுதே செல்வோம் அரண்மனைக்கு.
குடிமகனே,
வராம
பெரு குடிமகனே,
எங்க இவ்வளோ தூரம் வந்துக்கிறாங்க?
நான் கொடுக்கட்டுமா?
ஆஹா,
இதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா?
ஐயோ அரால் மல் தர பொட்டி கிட்டி பிடிச்சி பாரு, கைக்கு இருக்கியா?
குடிமகனே,
ஆ, அது மூணாவது வீடு, அது மூணு மாடி வீடு தானே?
குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா கொஞ்சம் உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு?
ராஜேஷ் தாங்குமானான்னு தெரியல. நல்லா ஓடும். ஒரு தாளம் தட்டு இந்த கம்பெனி சும்மா தட்டுறவ
அடவைத்து நான்
சூப்பராக
எதுவரை போகலாம், சுதந்திர துணையோடு நாம் காணலாம்.
என்ன
மாமர மகளுக்கு மாத்திரம் காதல் வேதன சாத்திரம்.
இதை போடுறாரு பாரு.
இழைத்த மாமர மகளுக்கு மாத்திரம் காதலிப்போம் நாம் மாத்திரம்.
குடிமகனே,
பரிமாணம்
குடிமகனே,
ஏன்டா ஏன்டா அவரு
நான் கொடுக்கட்டுமா கொஞ்சம் உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு?
இப்போ அவன் பொண்டாட்டி மாசமா வருமா? டாக்டர் ஃபர்ஸ்ட் வந்துட்டாங்களா அவங்களாம்? என்ன குரல் வல்ல பாடுன்றாங்க.
பேசாமல் போன பொன் வண்ணமே
தூங்குங்க.
பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பெண்ணென்று எண்ணி
இந்த தாளம் தான் போடாம போய் வீடியோ போய்.
மலர் கொள்ள வந்த தலைவாவா, மண் பேச வந்த இறைவாவா, கையோடு கொண்டு தோளோடு சேர்த்த கண் மூட வந்த கனவேவா.
நானூறு ரூபா
கோடை காலத்து
நூறுரூவா
நூறு பவுட்ரு போடு
நிலவே நிலவே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா.
எவ்வளோ?
கோடை காலத்தின் நிலவே நிலவே கொஞ்சம்
நானூறுபா நானூறுபா
நூறு தானா?
அருகில் வா.
நூறுனா இல்லாமா?
கோடை காலத்து நிலவே நிலவே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா.
சபேத பவுடர் தானே அது?
சில பேர் நூறுனா வந்துடுறாங்க.
அவனை கட்டிய ரதமே ரதமே அருகில் அருகில் நான் வரவா.
கூலிங்கடா, வேற ஒன்றும் இல்லை. நாளைக்கு நாள்
அருகில் வந்தது
சைடு எஃபெக்ட் வந்துடும்.
இருவர் காலமும் ஒருவராகமும்
கருப்பாக இருந்தாலும் கிளாமராக தூக்கி காட்டும்.
பூஜைக்கு வந்த மலரே வா, பூமிக்கு வந்த நிலவே வா.
செக்க சிவந்த இதழோ இதழோ பவளம் பவளம் செம்பவளம்.
செக்க சிவந்த இதழோ இதழோ பவளம் பவளம் பவளம்.
செக்க சிவந்த இதழோ இதழோ பவளம் பவளம் செம்பவளம். தேடி மூடிய மொழியில் மொழியில் மலரும் மலரும் பூ மலரும்.
அவர் வச்சுக்கிறாரு அவரா?
எண்ணி வந்தது கண்ணில் நின்றது என்னை வென்றது உன் முகமே. இந்த பூமியில் அன்பு மேடையிலே காதலன் யார்?
எங்கு வந்த மலர்
வேற
அக்கா.
ரமேஷ்
ஆமா.
சேர்ல
ஆனா குரூப்ல எதனா இருக்கான்னு தெரியலக்கா.
இது என்ன ஊருக்கு வந்திருக்கக்கா?
அப்பத்துல இருந்து மொட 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 மொடான்னு நீங்கிறாங்க. ஒரு
ஆ சரிக்கா.
என்ன கிராமம் இது?
அக்கா சொல்லிட்டாங்களே என்ன?
உனக்கு தெரியல
ஆ, அவன் கூட சூப்பரான நடிப்பும் பரவாயில்ல.
அக்கா சொன்ன சொன்னானே.
சிஸ்டர், உங்களுக்கு தெரியாதா இது என்ன கிராமம்? தினந்தோறும் நீங்க பாக்குறது இந்த ஊர்ல தான்.
ஏண்டி
ஆ, பரவாயில்ல.
ஏண்டி?
அடிக்கல சிஸ்டருக்கு தெரியாத ஊருக்கு எதுவுமே கிடையாது.
உனக்கு தெரியாத ஊரு எதுவும் கிடையாதுடி.
ஆமா ஆமா. ஏண்டி அவ அங்கங்க கேம்ப் போற இல்ல, அதனால தெரியும்.
சரி, இந்த ஊரை பத்தி விளக்கமா சொல்ல சொல்லுங்க அக்காவை.
அரகண்ல பார்த்துங்கிறான்.
அவனை தாழ்கல்ல பார்த்துக்கிறான்.
அவ்வளவு பெரிய கேம்ப் எடுத்திருக்கிறேன் குரூப் குரூப்பா நானு.
ஆ சரிடி. ஏண்டி ஹாஸ்பிட்டலுக்கு பேச நிறைய பேர் வருவாங்க இல்லையா?
கண்டிப்பா.
அதெல்லாம் போதும், ஆடத்துக்கு பாடுறதெல்லாம் சந்தோஷமா ஹாஸ்பிட்டல் போகலாம், புறப்படுங்க.
அக்கா நில்லுங்க.
என்னுடைய தங்கைகளை அடித்து ஆட்டி விட்டு விரட்டி விட்டார்களே.
தலைவா அவ கூப்பிடுவான்.
நான் எங்கு செல்வேன், எப்படி பிழைப்பேன் என்று தெரியவில்லையே இறைவா.
பாய் ஒன்று போடா.
சொந்த சுமையை தூக்கி சோர்ந்து போனே, வந்த நிலையை பார்த்து நான் சோகமானே.
தூங்கிற வாயாங்க
தாயாக நானும் மாறி தாலாட்டு பாடு
வாயாங்க.
என் பாட்டு கேட்கிறார்.
சோர்ந்து போனேன் வந்த கதியை பார்த்து நானும் எங்களானே. எழுதாத பாடல் ஒன்று இசை மாறி பாடுறேன், வசை மாறி பாடுறேன்.
அக்கா பையனுக்கு எழுதி பார்த்தேன்.
பவர் பேங்கா?
ஏண்டி நம்ம சந்தோஷமா ஆடி பாடி வரவங்களே, யாரோ ஒருத்தர் அழுது கொண்டு போறாரு.
அக்கா
அவரு யாரா இருக்கும்?
யாருன்னு தெரியலையேக்கா.
ஏண்டி எங்கடியா வாடி பாத்தேடி?
நானும் பாக்கலையக்கா.
ஏண்டி
அக்கா நம்ம பாக்கல, யாரு பாறாங்க யாரு போறாங்க அதுவும் நம்மளுக்கு வேற.
அதனாலயா அதுல மலர் வனத்துல யாரோ ஒருத்தர் அழுது கொண்டு இருக்கிறாரடி.
ஓ, அவர் குரல் வந்து இனிமையா இருக்குது.
ஆமா, அவர் யாரு தெரியும்னா பின்தொடர்ந்து போகலாம், புறப்படுங்க.
சரி சரி.
டீ குடிக்கிறியா? டீ தொங்கிட்டு இருக்கீங்களா? என்னது? டீ கடை தொங்கிட்டு இருக்கீங்களா? வரணும். டீ கடை போகிறாங்க. எங்கள் ஊர் டீ கடைலாம் அது அங்கே தான் போகணும். அதான் கூத்து விட்டு தான் போனோம். நேடு முடிஞ்சிடும். அதான் முடியிற டைம். இல்லை, நீ ஒரு ரவுண்டு போய் வாயேன். போட ஜாக்கெட் நாலு குத்துட்டு வாங்க. பேசாமல் போயிடுன்றேன் கம்பெனி.
ரொம்ப ரப்பானவங்க இருப்பானுங்க, தயா குணமும் இருப்பானுங்க.
இதில் எல்லாரும் கொஞ்சம் ஜா ஜாலியான டைப் தான். இப்போ இன்னொருத்தன் அந்த தங்கச்சி அவன் தான் ஒரு சுருக்கு சுருங்கி இருப்பான். நிர்வாகி அவன் குண்டா சோகப்பாட்டா போடுறாங்களே
யார் சொல்ற? சோர்ந்து போனி ஆ இந்த கதியை பார்த்து.
பொம்பளை சாமிநாதன். அவன் எப்பவுமே மூஞ்சி இப்படி திமிராக தான் இருப்பான்.
என்னடி நம்ம பின்னாடியே வராரு, எங்கத்தாங்கிறான்னு தெரியலடி.
எங்க தான்
அக்கா
அவன்கிட்ட பேசவே மாட்டேன் நான்.
பாரு, ஆபத்தான இடத்துக்கு போறாரு, விழுந்துட்டு போறாரு.
அத பாருங்க, பாயறது ஒரு கிணறு, அதுல வீழ்ந்துட்டாருன்னா அவர் நிலைமை என்னக்கா ஆவறது? சீக்கிரமா காப்பாத்தலாம்.
பார்க்கலாம் வாங்க.
கிணத்துல தேவன் இருந்தானோ, தேவனோட வாங்கிட்டு போயிட்டா தேவன்லாம் எப்படி அடங்கிட்டான் பார்த்தியப்பா.
கனவு கனவு தேவனா
தேவன்
நிஷா வேற வந்துடுச்சு. அதுலேருந்து நிஷா கூட வள்ளி வந்துட்டுக்குது. அவங்க கொஞ்சம் திமிரா.
ரொம்ப ரப்பு. அந்த ஊருக்குலாம் ராஜா என்ன நடிச்சிருக்கான் பாரு கண்ணகரன்.
அதான் கண்ணாயிரம் ராஜா.
இவன் மேட்டுக்காலுங்க, அவன் பள்ளக்காலுங்க. காலுங்க அவனுக்கு.
இவரு கலைதேவி வள்ளி நாடகம் நல்ல மரியாதை.
யாரு சொல்ற?
நம்ம தான் போகணும். கலைதேவிக்கும் சரி வள்ளி நாடகம்.
அண்ணா சொல்ற நம்ம லோக்கல் பையன் இல்ல.
ஏரியா பேர் சொன்னாவே வா போகலாம். போனால் இரநூறு முந்நூறு கொடுப்பாரு. இரநூறு முந்நூறு ஐநூறு வாங்கி கொடுப்பாரு ஒரு டைம். ரோஜாக்காரன் கூட கொஞ்சம் திமிராக தான் இருந்தான், இப்போ அடங்கிட்டான். அதில் பிரகாஷ் தான் வேறு ஆள். மூஞ்சி கண்ணாடி வேலை. இந்த நடிகருங்க ஃபுல்லாகவே அந்த அஜித் இருந்தான் பாரு, அவனும் கொஞ்சம் நக்கலாக இருக்கும். கொஞ்சம் ஃபஸ்ட்டு நக்கல, இப்போ வந்து ஜாலியாக
ஏண்டி என்னடி இங்கேயும் வந்துட்டு அவர் எப்படி
அக்கா
வேறு இது பண்ணிடுவாங்க.
தாண்டி போயிருப்பாங்க?
அக்கா இதுதான் லாஸ்ட். நீ அந்த சைடு பார்க்கலாமே.
இருந்தாலும் ஆளுக்கு ஒரு திசையை தேடி பார்க்கலாமா?
ஆளுக்கு ஒரு திசையே பார்க்கலாம். சரி போங்க எல்லாரும்.
நாலா மூலை நாலு பேர் பிடிச்சிக்கோ.
சரி வாங்க போலாம்.
டாக்டர்.
பாக்குறாங்க அவரு மட்டும் அம்மா மதிப்பு இவருக்கு என்ன அவர்த்தா
அக்கா உயிர் இருக்குதா இல்லையான்னு பாருங்க.
இவரு நான்
பூச்ச
ஸ்டாண்டில்
வீந்து போச்சுடா, சொக்கில் வீந்து போச்சு. இதுவும்
அக்கா நோய் எதனா இருக்கா பாருங்க.
பாவி
என்ன நோய் வர வைக்கிற?
இப்ப நிறைய ஹெச்ஐவி எல்லாம் நோய் வருதுக்கா.
ஹெச்ஐவி
அதில் எவ்வளோ விட்டா?
ஏன்டி அப்படி சொல்ற? அது மேல பேசாத சரியா?
அதெல்லாம் இல்லடி. இவரு
இல்ல கொரோனா எதனா வந்துருச்சு மாஸ்க் எடுத்து பாடுக்கா.
எப்படி எப்படி சுத்தமா இருக்கிறாரு இவரு? இவர் பார்த்து எப்படி சொல்ற?
ஏடி அவரு லோ பிபி இருக்குது இவருக்கு.
அக்கா ஊசி கீசி போடுக்கா.
பாக்குறதுக்கு நல்லவர் போல தெரியுது.
பண்ணுங்க மழைக்கு கேரளா தெரியல.
எனக்கு தெரிஞ்சு இந்த சீன்லாம் எடுத்துட்டு கதையை முடிக்கலாம் கொஞ்சம்.
நல்லா ஹெவி டோஸ் போட்டுடலாமா மேடம்?